உண்மையாகவே சொல்கிறேன், நான் செஞ்சேன்றதுக்காக சொல்லலை, ரொம்ப அருமையாக இருக்குது. இனிமேல் பாயாசம் வைக்க தெரியாதுன்றவங்களுக்கும் கவலை இல்லை. வீட்டுக்கு யாராவது கெஸ்ட்டு வந்தாங்கன்னா நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னு ஏதாவது இனிப்பு செஞ்சு கொடுக்கணுமே அப்படின்ற ஒரு கவலையும் இல்லை. கொஞ்சம் எடுத்து போட்டு நீங்கள் செஞ்சுட்டு போயிட்டே இருக்கலாம். இதே மாதிரி ஒரு மிக்ஸை நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரி 3 மாதம் ஆனாலும் கெட்டே போகாத மாதிரி, ஃப்ரிட்ஜில் வச்சிங்கன்னா 6 மாதத்துக்கு கெட்டு போகாத மாதிரி எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம் வாங்க.
நம்ம Erode அம்மாச்சி மசாலா வகைகள் எல்லாமே ஃபஸ்ட்டு குவாலிட்டி இன்க்ரீடியன்ட்ஸ் தான் பயன்படுத்துகிறோம். வாங்குகிற பொருட்கள் எல்லாமே முறையாக ஜலிச்சு பொன் வறுவலாக வறுத்து சரியான பதத்தில் அரைக்கிறோம். அரைச்ச மசாலாவை நல்லா ஆற வச்சு மறுபடியும் ஜலிச்சு சரியான அளவில் பேக் பண்ணி உங்கள் வீட்டுக்கே சேஃப் அண்ட் செக்யூர்டாக டெலிவரி பண்ணுறோம். நம்ம மசாலா வகைகள் மற்றும் சத்து மாவு, ரெடிமேட் இட்லி மாவு, இடியாப்ப மாவு எல்லாமே நீங்கள் வாட்ஸ்அப் மற்றும் வெப்சைட்டில் ஆர்டர் பண்ணி வாங்கலாம். இதில் ரொம்ப முக்கியமான விஷயம், இது full and full pure homemade masala. நம்ம எல்லாருக்குமே ஆரோக்கியம் தானேங்க முக்கியம்.
பாருங்கள், இப்போ வந்து நம்ம என்ன பண்ணியிருக்கோம், போன வாரம் தானே நம்ம முழு மல்லி வந்து வறுத்தோம். இப்போ வந்து எவ்வளோ மாஸ்டர் இது? 30 கிலோவா?
இல்லை, 25 3 கிலோ வரும்.
25, அது ஒரு 5 கிலோ, 30 கிலோ மல்லி இப்போ வந்து ரெடி ஆகிட்டு இருக்கு. வறுத்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ பாருங்கள், இதில் பாதி எடுத்து போட்டாச்சு, எல்லாம் வறுத்தாச்சு நல்லா. பாருங்க, நாட்டு மல்லி தான் நல்லா வறுத்தாச்சு. என்னதான் நீங்கள் வந்து வெயிலில் காய வச்சு நீங்கள் பொடி பண்ணி வச்சிங்கனாலும் சீக்கிரமாக வண்டு வந்துடும். இந்த மாதிரி நல்லா வறுத்து போடும் போது என்னாகும், இந்த பேக்கெட்டை ஓப்பன் பண்ணும் போது நல்லா மணமாக இருக்கும். ஏற்கனவே நான் கருப்பு கவுனியில் வந்து நான் ஹெல்த் மிக்ஸ்ன்னு ஒன்று போட்டேன். நிறைய பேர் வாங்கிட்டு இருக்கீங்க, நல்லா இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கீங்க. இப்போ கருப்பு கவுனியில் சூப்பு மிக்ஸ் தான். இதை நல்லா கழுவியாச்சு. நல்லா கழுவி வெயிலில் காய வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வறுக்கணும் எல்லாமே. இது வந்து பார்த்திங்கன்னா என்னதான் கருப்பு கவுனி போட்டாலும் அந்த கஞ்சி மாதிரி வரணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம வந்து கொஞ்சம் முழு உளுந்து கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். சேர்க்கும் போது என்னாகும், முழு உளுந்தும் நல்ல சத்து, கருப்பு கவுனியும் நல்ல சத்து. அதனால காலையில் ஒரு டம்ளர் குடிச்சிங்கன்னு வைங்களேன், ரொம்ப நல்லாயிருக்கும். இதுலேயே நம்ம வந்து சுக்கு, மிளகு, ஜீரகம், பூண்டு, கருவேப்பிலை, உப்பு, பெருங்காயம் எல்லாமே போடுறதுனால அந்த சூப்பு குடிக்கிறதுக்கு நல்ல மணமாக இருக்கும். நான் ஏற்கனவே ஒரு இதில் வந்து கருப்பு கவுனி ஹெல்த் மிக்ஸ்ன்னு ஒன்று போட்டேன் இல்லையா, அதில் வந்து நான் என்ன பண்ணியிருக்கேன், முந்திரி, பாதாம், பிஸ்தா, அதுக்கப்புறம் வந்து சுக்கு எல்லாமே போட்டேன். அதுலேயே நீங்கள் சூப் வச்சுக்கலாம் அப்படின்ற மாதிரி இருந்தது. அப்புறம் என் பொண்ணுக்கிட்ட நான் வந்து சூப் வச்சு கொடுத்தேன். அப்போ பொண்ணு என்ன சொல்லுச்சு, அம்மா நீங்கள் வந்து ஏலக்காய் போட்டிருக்கீங்கம்மா, அந்த அளவுக்கு டேஸ்ட் வராது, ஆனால் நீங்கள் சூப்புக்குன்னே தனியாக போட்டுக்கோங்கம்மா, அதுதான் வந்து இந்த ஜீரகம் மிளகோட வாசம் வந்து நல்லாயிருக்கும் அப்படின்னு நான் தனியாக ஒரு நாள் போட்டு பாப்பாவுக்கு கொடுத்தேன் ஜனனிக்கு. ஏன்னா இப்போ கொஞ்சம் நல்லா ஹெல்த்தியாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த சூப்பெல்லாம் வச்சு கொடுத்தேன். வைக்கும் போது ஜனனி என்ன சொல்லிச்சு, அம்மா மிளகு ஜீரகம் போட்டு வச்சிங்களா அதான் நல்லாயிருக்கு, அதனால் நீங்கள் என்ன பண்ணுங்கள், பாதாம் பிஸ்தா முந்திரி போடுறத வந்து நம்ம வெல்லம் போட்டு குடிக்கிறதுக்கு இதுக்கெல்லாம் வச்சுக்கலாமா, இல்லை உப்பு போட்டு குடிக்கிறதுக்கும் வச்சுக்கலாம், ஆனால் சூப்பு மாதிரி குடிக்கிறதுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுத்ததுதாம்மா நல்லாயிருக்கு அப்படின்ட்டு. சரி, நம்மளோட சப்ஸ்கிரைபருக்கும் இதே மாதிரி நம்ம செஞ்சு கொடுத்துடலான்ட்டு தான் மிளகு ஜீரகம் பூண்டு எல்லாமே சேர்த்துருக்கேன். இஞ்சிக்கு பதில் சுக்கு சேர்த்துருக்கேன் நான், கருப்பு உளுந்தும் சேர்த்துருக்கேன். எல்லாம் வறுத்து சேர்த்து நம்ம கஞ்சி காய்ச்சி குடிக்கும் போது நல்லா ஹெல்த்தியாக இருக்கும். பாருங்கள், இதில் வந்து நான் 1 கிலோ அளவுக்கு சேமியா இருக்கும். சேமியா எடுத்து வச்சுருக்கேன். இந்த சேமியாவை ஃபஸ்ட்டு வறுத்துக்கலாம், எதுவும் போடக்கூடாது, சும்மா வந்து வறுத்து எடுத்து வச்சிடலாம். வெறும் சட்டியில் வச்சு தான் வறுக்கணும். நல்லா வறுத்து வச்சிட்டோம் அப்படின்னா ரொம்ப நல்லாயிருக்கும். அதாவது இப்போல்லாம் மார்க்கெட்டில் வந்து நமக்கு வறுத்ததே கிடைக்கிது. வறுத்தது கிடைச்சதுன்னா நீங்கள் வறுத்ததை வாங்கி இன்னொரு லேசாக ஒரு வாட்டி வறுத்துட்டு யூஸ் பண்ணிக்கோங்க. நமக்கு எந்த ஒரு சில நேரம் வந்து பில்ஸ்பெரி பிடிக்கும், ஒரு சில நேரம் வந்து அனில் பிராண்டு பிடிக்கும். உங்களுக்கு எது பிடிக்குமோ நீங்கள் எடுத்துக்கோங்க. நல்லா கலரே சேஞ்ச் ஆகிடுச்சு பாருங்கள். ஸ்லோ ஃப்ளேமில் வச்சிடலாம். வச்சுட்டு இதை எடுத்து கொட்டிடலாம். இப்போ நான் 1 கிலோவுக்கு வந்து நான் என்ன பண்ணியிருக்கேன், ஒரு 100 கிராம் அளவுக்கு முந்திரி பருப்பு எடுத்திருக்கேன். முந்திரி பருப்பு திராட்சை எல்லாமே வறுத்துடலாம். இப்போ இந்த மாதிரி திராட்சை முந்திரி எல்லாமே வறுத்து போடும் போது என்னாகும், வண்டெல்லாம் வராது சீக்கிரமாக. பாருங்கள், இப்போ நான் அந்த மாதிரி வறுத்துருக்கேன் இல்லையா, இதை வந்து நம்ம தனியாக எடுத்துடலாம். இந்த கருகுனதெல்லாம் அதில் போடக்கூடாது, இதிலே எடுத்து போட்டுக்கலாம். இதெல்லாம் ஆறுனதுக்கப்புறம் நமக்கு வந்து என்ன ஆகும், நல்லா மொறு மொறுன்னு ஆயிரும். இப்போ வதக்க வதக்கன்னு இருக்க மாதிரி இருக்கும், மொறு மொறுன்னு ஆயிரும். இப்போ நான் வந்து என்ன பண்ண போகிறேன், ஜவ்வரிசி சேர்க்குறேன் இதில். அப்போ வந்து என்ன ஆகும், அந்த கஞ்சி பதம் மாதிரி வரும் இல்லையா உங்களுக்கு பாயாசம், அது வந்து நல்லா உங்களுக்கு திக்காக கிடைக்கும். பாருங்க, இப்போ நான் அந்த இதில் 2 கப் அளவுக்கு நான் சேர்க்குறேன். இப்போ இதுலேயே நான் என்ன பண்ண போகிறேன், ஒரு 25 ஏலக்காயை எடுத்து இதிலேயே வறுத்துக்கலாம்.
அது அப்படியே அப்படியே உப்பெல்லாம் வரும். அது உங்களுக்கு சீக்கிரமாக பொடியாயிரும். பாருங்கள், நல்லா உப்பெல்லாம் சூப்பராக வந்துடுச்சு. பாருங்கள், இப்போ இதை எடுத்து நம்ம மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். ஹீட்லாம் இருக்கக்கூடாது, அப்படியே பொடி பண்ணிட்டு வந்துடலாம். பாருங்கள், நீங்கள் வேணும்னா எனக்கு அந்த ஏலக்காயோட அந்த சக்கையெல்லாம் எனக்கு வேண்டாமன்னா ஜலிச்சும் போட்டுக்கலாம். நான் அப்படியே போடுறேன். பாருங்க, நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். பாருங்க, அதை போட்ட உடனே நல்லா மணம் கொடுக்குது. இதில் நம்ம என்ன பண்ண போகிறோம், 1.5 கிலோ அளவுக்கு சர்க்கரை. பாருங்கள், நல்லா பொடி ஆயிடுச்சு. இப்போ வந்து இந்த இதுலேயே இதை போட்டு கலந்துடலாம். பாருங்கள், இதில் 1 லிட்டர் அளவுக்கு தண்ணி ஊற்றிருக்கேன். இப்போ பாயாசம் வைக்கிறதுக்கு அதுக்குள்ளே இதெல்லாம் அரைச்சிக்கிட்டு வந்துடுவோம் நம்ம. பாருங்கள், இந்த சர்க்கரையெல்லாம் இதில் மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இதில் வந்து 1.5 கிலோ அளவுக்கு நம்ம சர்க்கரை சேர்த்துருக்கோம். சரிங்களா? பாருங்கள், இப்போ வந்து நான் என்ன பண்ண போகிறேன், இதில் பால் பவுடர் வந்து இதில் 2 கப் அளவுக்கு நம்ம சேர்க்க போகிறோம். சேர்க்கும் போது என்ன ஆகும், இன்னும் டேஸ்ட் கூடுதலாக கிடைக்கும். நீங்கள் பால் பவுடர் வந்து நீங்கள் எந்த கம்பெனி வேணாலும் வாங்கிக்கோங்க. சரியா? நிறைய ஹட்சனில் இருக்குது, அமூல்யாவில் இருக்குது, அதுக்கப்புறம் வந்து ஆவினில் இருக்குது, எல்லாத்துலேயும் இருக்குது. எது வேணுமோ பார்த்துக்குங்க. ஆனால் கவனமாக நீங்கள் வந்து பார்க்க வேண்டியது என்ன அப்படின்னா, எக்ஸ்பைரி டேட் மட்டும் கரெக்டாக பார்த்துக்குங்க. உங்களுக்கு 6 மாதமாவது எக்ஸ்பைரி டேட் இருக்க மாதிரி பார்த்துக்குங்க. ஏன்னா இது வந்து நம்ம ஒரு 3 மாதம் வரைக்கும் வச்சுக்கலாம். அதனால் நீங்கள் 6 மாதம் எக்ஸ்பைரி இருக்க மாதிரி பார்த்துட்டு வாங்கிக்கோங்க. ஏன்னா நம்ம அதில் கோட்டை விட்டுறக்கூடாது. எல்லாமே ரொம்ப கவனமாக செய்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இதில் கோட்டை விட்டோம்னா வேஸ்ட்டாக போயிடும் நம்ம செய்கிறத. பாருங்கள், இப்போ இந்த பாயாசம் செய்கிறதுக்கு இந்த கரண்டிலே 3 கரண்டி அளவுக்கு சேர்த்துருக்கேன். பாருங்கள், இப்போ வந்து இந்த சைடு பால் காய வச்சு வச்சுருக்கேன். இனிமேல் நம்ம வந்து வீட்டில் வேணுன்றவங்க இதே மாதிரி செஞ்சுக்கோங்க. சரிங்களா? இனிமேல் வாட்ஸ்அப் வெப்சைட்டில் உங்களோட நம்ம Erode Ammachi Samayal பாயாச மிக்ஸ் அப்படின்றது ரெடிமேட் பாயாச மிக்ஸ்ன்றது இருக்கும். வேணும்னா ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க.
இன்னும் கொஞ்சம் கூடுதல் சுவை கிடைக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணலாம், கொஞ்சம் மில்க் மேட் சேர்த்துக்கலாம். நீங்கள் வந்து மில்க் மேட் தான் சேர்க்கணுன்ற அவசியம் கிடையாது. வேணும்னா இதில் கொஞ்சோண்டு பால் பவுடர் கூட 2 ஸ்பூன் சேர்த்திங்கன்னா சரியாக இருக்கும். பாருங்கள், இதில் நான் வந்து கொஞ்சமாக குங்குமப்பூ கொஞ்சமாக சேர்க்குறேன். இது வந்து ஆப்ஷனல் தான். நான் பாயாசம் வைக்கும் போது சேர்க்குறது இன்னும் டேஸ்ட் நல்லா கூடுதலாக இருக்குமேன்னு நான் சேர்க்குறேன். உங்களுக்கு வேணான்னா நீங்கள் அவாய்ட் பண்ணிக்கலாம். நான் போட்டிருக்க பொருட்கள்லேயே உங்களுக்கு நல்ல சுவை கிடச்சிரும். பாருங்கள், பாயாசம் வந்து நல்லா திக்காக ஆயிடுச்சு. பாருங்கள், சூப்பராக பாயாசம் வந்து நல்லா ஜம்முன்னு ரெடி ஆகிடுச்சு. இப்போ இதில் வந்து சேமியா போட்டிருக்கோம் அப்படிங்கிறதுனால சேமியா நல்லா ஊற ஊற என்னாகும், சேமியா பாயாசம் வந்து கெட்டி ஆயிரும். அதனால் இப்போ வந்து இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்து வச்சிடலாம். எடுத்து வைக்கும் போது ரொம்ப நல்லா இருக்கு. பாருங்கள், இதே எவ்வளோ திக்காக நல்லா வந்திருக்கு. வாங்க இப்போ எடுத்து வச்சு பரிமாறிக்கலாம்.
பாருங்க, இப்போ பாயாசம் வந்து எல்லாம் ரெடி ஆகிட்டுருக்கு. அதுக்குள்ளே இதை என்ன பண்ணுவோம், நம்ம எல்லாமே இது நல்லா ஆறிடுச்சு இல்லையா, இதை எடுத்து ஒரு இந்த மாதிரி கண்டெய்னரில் எடுத்து வச்சுக்குவோம். கண்ணாடி பாட்டிலில் வச்சாலும் சரி, அப்படி இல்லை இந்த மாதிரி டப்பாவில் எடுத்து வச்சாலும் சரி. எந்த பாயாசம் உங்களுக்கு வேணும் அப்படி குடிக்கணும்னு நினச்சிங்கன்னா போதும், ஒரு டம்ளர் பாலை வச்சுட்டு இதில் ஒரு 2 ஸ்பூன் எடுத்து போட்டிங்கன்னா ஒரு டம்ளர் பாயாசம் நமக்கு ரெடி ஆயிரும். கண்டிப்பாக நீங்களும் இந்த வருஷம் ஆடி 1க்கு உங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்கு இதே மாதிரி மிக்ஸ் ரெடி பண்ணிவிட்டு செஞ்சு கொடுங்க. ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். இனிமேல் பாயாசம் வைக்க தெரியாதுன்றவங்களுக்கும் கவலை இல்லை. வீட்டுக்கு யாராவது கெஸ்ட்டு வந்தாங்கன்னா நம்ம என்ன செய்யலாம் அப்படிங்க ஏதாவது இனிப்பு செஞ்சு கொடுக்கணுமே அப்படின்ற ஒரு கவலையும் இல்லை. கொஞ்சம் எடுத்து போட்டு நீங்கள் செஞ்சுட்டு போயிட்டே இருக்கலாம். இதே மாதிரி ஒரு மிக்ஸை நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அப்படி இல்லை அப்படின்னா நம்மளோட Erode Ammachi மசாலாவில் இனிமேல் நம்மக்கிட்ட பாயாசம் மிக்ஸ் பொடியும் நம்மக்கிட்ட கிடைக்கும். வேணுன்றவங்க வெப்சைட் வாட்ஸ்அப்பில் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. இல்லைம்மா நானே செஞ்சுக்கிறேன்னா நான் சொன்ன மெஷர்மெண்ட்டில் நீங்கள் இதே மாதிரியே செஞ்சு நீங்கள் டப்பாவில் போட்டு வச்சிங்கன்னா 3 மாதம் வரைக்கும் நல்லாயிருக்கும். இதை கவனத்தில் வைக்க வேண்டியதுன்னா மில்க் பவுடரை மட்டும் நீங்கள் எக்ஸ்பைரி டேட் கரெக்டாக பார்த்துட்டு நீங்கள் செஞ்சுக்கோங்க. செஞ்சு வச்சுட்டு உங்களுக்கெல்லாம் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் Erode Ammachi Samayal. Thank you.